நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோற்றம் எப்படி இருந்துச்சு, அங்க அடையாளங்கள் எப்படி இருந்துச்சுங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோற்றம், அங்க அடையாளத்தை பற்றி அனஸ் ரலியல்லாஹு அறிவிக்கிற ஹதீஸ் ரொம்ப பிரபல்யமானது. அவங்க சொல்லுவாங்க, ரசூலுல்லாஹ்வுடைய உயரம், ரசூலுல்லாஹ் அவர்கள் ரொம்ப உயரமான மனிதராகவோ இல்லை குட்டையான ஒரு மனிதராகவோ இல்லை ஒரு நடுத்தரமான உயரத்தில் தான் இருப்பாங்க. ஆனால் அதே நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு உயரமான மனிதர் கூட போனாங்க அப்படின்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் உயரமான ஒரு மனிதராக, ஹைட்டான பர்சனாக தெரிவாங்க அப்படின்னு அனஸ் ரலியல்லாஹு அறிவிப்பாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய உடல் அமைப்பு ஒரு நடுத்தரமான நார்மலான கட்டுக்கோப்பான ஒரு உடல் அமைப்பு. ரசூலுல்லாஹ்வுடைய நெஞ்சு பகுதி மட்டும் அகலமாக விரிஞ்சிருக்கும்னு அறிவிக்கிறாங்க. அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முடி பகுதி, ரசூலுல்லாஹ் பொதுவாகவே அதிகமாக முடி வச்சிருப்பாங்க. லாங் ஹேர் தான் ரசூலுல்லாஹ் எப்போதுமே வளர்ப்பாங்க. நீளமான அளவுக்கு முடி வளர்ப்பாங்க. எந்த அளவுக்குன்னா ரெண்டு காது புறங்கள்லையுமே ரெண்டு பகுதியிலே இருக்கிற முடி காது சோனையவே மறைக்கிற அளவுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக முடி வச்சிருக்கிறாங்க அப்படின்னு நம்மளால ஹதீஸ்களில் பார்க்க முடியுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நிறத்தை பற்றி ஆயிஷா அம்மா அறிவிப்பாங்க ஒரு ஹதீஸில், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வெளிர் நிற ரோஜா பூ நிறத்தில் இருப்பாங்க. அதாவது இந்த பால் ரோஸ் இருக்கும் இல்லையா, கிட்டத்தட்ட அந்த ஒரு கலர்னு வச்சுக்கலாம். சொல்லுவாங்க, அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னாடியும் சரி அவர்களுக்கு பின்னாடி கியாமத்து நாள் வரைக்கும் சரி, ரசூலுல்லாஹுடைய நிறத்தில் அல்லாஹு தஆலா எந்த ஒரு மனிதரையுமே படைக்கல. அல்லாஹு தஆலா படைத்த மனிதர்கள்லேயே அழகான ஒரு மனிதரா அல்லாஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தான் படைச்சிருக்கிறான். அதாவது ஆயிஷா அம்மா சொல்லுவாங்க ஒரு சமயத்தில் தன்னுடைய கணவரான முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி, அன்னைக்கு யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய அழகுல மயங்கி பெண்கள் ஆப்பிள அறுக்கிறதுக்கு பதிலாக தன்னுடைய கைகளை அறுத்துக்கிட்டாங்க. ஆனால் அதே இடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்துருந்தாங்கன்னா தன்னையும் மறந்து தன்னுடைய இதயத்தை அறுத்திருப்பாங்கன்னு சொல்லுவாங்க தன்னுடைய கணவரை பற்றி. அந்த அளவுக்கு அல்லாஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மனிதர்களேயே அழகு மிகுந்த ஒரு ஆணா படைச்சிருந்தான். ஹஸரத் அனஸ் ரலியல்லாஹு அறிவிப்பாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சிவப்பு நிறத்தில் ஒரு ஆடை போடுவாங்க. அந்த ஆடையில் அவங்கள விட ஒரு அழகான ஆணை நான் யாரையும் பார்த்தது கிடையாதுன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அழகான ஒரு பர்சனாக இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தாகிற 63 ஆண்டுகளுமே, ரசூல் 63 வயசில் வஃபாத்தாக இருப்பாங்க. அந்த 63 ஆண்டு காலங்களையுமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நல்ல இளமையோடு வாழ்ந்திருப்பாங்க. எந்த அளவுக்குன்னா அவங்க வஃபாத்தாகிற சமயத்தில் இருக்கக்கூடிய தருவாயிலையும் அவர்களுக்கு 7 to 12க்குள்ளே தான் நரைமுடியே இருந்துச்சுன்னு பதிவிடுறாங்க ஹதீஸில்.
அல்ஹம்துலில்லாஹ். ஆக வரக்கூடிய நாட்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறையை நாமும் நம் வாழ்வில் பின்பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சொர்க்கத்தில் ஒன்றாக வாழக்கூடிய பாக்கியத்தை வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாம் சார்ந்த முஸ்லிம்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தினமும் தெரிந்து கொள்வதற்கு நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. மற்ற முஸ்லிம்களுக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்க. வல்ல அல்லாஹ் நம்ம அனைவரையும் கபூல் செய்வானாக. ஆமீன்.